இப்போ வேண்டாம், ராகு காலம் போகட்டும். இந்த வார்த்தையை சொல்லாத வீடே இல்லை. காரணமே தெரியாமல் நாம் ராகு காலத்தை ஒதுக்குவோம். முன்னோர்கள் சொன்னபடி நாம் பின்பற்றும் ஒரு சில செயல்களில் இதுவும் ஒன்று. ராகுகால நேரங்கள்: திங்கள் 7:30 மணியிலிருந்து 9 மணி வரை, செவ்வாய் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை, புதன் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை, வியாழன் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை, வெள்ளி 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை, சனி 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை, ஞாயிறு 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை. நிழல் கிரகணமான ராகு ஐஸ்வர்ய காரகன் என ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறார். சங்கீதம், தோல்வாத்தியம், குறுக்கு வழி, மருந்துகள், பயணச்சீட்டு, மெத்தை, வேத மந்திரங்கள், நூல் போன்ற பொருட்கள், தொழில்கள் மற்றும் கலைகளுக்கு ராகுவே அதிபதி. ஜோதிடத்தில் ஹோரை என்று ஒரு கணக்கு உண்டு. ஹோரை என்றால் ஹவர். சூரிய உதயத்தை வைத்து ஒவ்வொரு நாளில் ஹோரை கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. சூரியன் ஷார்ப்பா 6க்கு உதயமாக மாட்டாரே, அப்போ இந்த ராகு காலம் டைம் மாறுமா இன்றைய சந்தேகம் வரும். ஆம், கண்டிப்பாக மாறும். அந்நாளின் சூரிய உதய நேரத்தை பொறுத்துதான் எல்லாமே. உதாரணத்திற்கு திங்கள் காலை 6:30 மணிக்கு சூரியன் உதித்தால் உதய நாழிகையிலிருந்து அந்நாளின் ராகு காலம் மாறும். இது ராகு காலத்திற்கு மட்டுமல்ல, யமகண்டம், குளிகை, ஹோரை போன்ற அனைத்தும் மாறும். இதுதான் சூரியனின் மிக உயர்ந்த சக்திகளில் ஒன்று. எந்த ஒரு செயலையும் ராகு காலத்தில் தொடங்கக்கூடாது. புதிய பொருட்கள், வியாபாரங்கள், பணக்கணக்குகள், மனக்கணக்குகள், வாக்குமூலம் ஆகிய அனைத்தும் நாம் நினைத்தபடி நடக்காது. அதற்காக இதை சோதனை செய்து பார்க்க கூடாது. திங்கட்கிழமை டெய்லி மார்னிங் 7:30க்கு ராகு காலம், என்னோட ஆபீஸ் 8:30க்கு. அப்போ எப்படி ஆபீஸுக்கு பொறுமையாக காலத்துக்கு அப்புறம் போக முடியும் என்ற கேள்வி எழும். அதை நீங்கள் அப்படி புரிந்து கொள்ள வேண்டாம். அன்றாட வாழ்க்கையில் தினசரி நடக்கும் விஷயங்களுக்கு ராகு காலம் ஒரு தடை இல்லை. புதிய விஷயங்களுக்கும் ஒப்புதலுக்கும் மட்டுமே ராகு கணக்கை பார்ப்பது உசித்தம். கிரகங்களில் ராகுவிற்கு பரம எதிரி சந்திரனே. சந்திரன் மனசுக்காரன். அந்த மனதை சுலபமாக உளைச்சல் படுத்தும் சக்தி ராகுவிடம் உண்டு. திங்கள் சந்திரனின் நாள். இயல்பிலேயே திங்களில் வரும் ராகு காலம் ஆபத்தானது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். நம் வாழ்க்கையில் நடக்கும் ஒரு சில மனக்கசப்பான சம்பவங்கள், துர்சம்பவங்கள் பெரும்பாலும் ராகு காலத்தில் தான் நடந்திருக்கும். அதை நம்மால் உணரக்கூட முடியாது. அதுதான் ராகுவின் சக்தி. ஏன் அனைத்து கிரகங்களின் சக்தியும் அதுதான். அதிர்வு எண். ராகுவின் அதிர்வு எண் 4. பெரும்பாலும் திருவாதிரை, ஸ்வாதி, சதய நட்சத்திரக்காரர்கள் மற்றும் ராகுவை தன் லக்னத்தில் வைத்திருப்பவர்களுக்கு லக்கி நம்பர் 4 ஆக இருக்கும். அப்படி 4 இல்லை என்றால் மற்ற கிரகங்களின் தாக்கம் இருக்கும். இன்ஃபினிட்டி எனப்படும் முடிவிலி சின்னம் ராகுவை குறிக்கும். இதற்கான பரிகாரம் உக்கிரமான அம்மனை பின்பற்றுவதே பொதுவான பரிகாரம். ஆனால் ராகு காலத்தை பொறுத்தவரை அந்தந்த நாட்களை கணக்கில் எடுத்து பரிகாரம் செய்வது நல்லது. மனதில் நினைக்க, பூஜிக்க மற்றும் பிரார்த்தனை செய்ய வேண்டிய நாட்களின் பரிகாரம்.
திங்கள் ராகு காலம் 7:30 9 மணி வரை. கோலைவிழி அம்மனை நினைப்பது அல்லது நாதஸ்வர சப்தத்தை கேட்பது. செவ்வாய் ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. துர்க்கை அம்மனுக்கு 4 எலுமிச்சை சாற்றுவது அல்லது உடற்பயிற்சி செய்வது. புதன் ராகு காலம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை. பெருமாளுக்கு துளசி மற்றும் பச்சை பயிறு சாற்றுவது அல்லது சின்ன சின்ன கூட்டல் பெருக்கல் மனதிலேயே போடுவது. ஆம், இப்படியும் பரிகாரங்கள் இருக்கின்றது. வியாழன் ராகு காலம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை. ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றுவது அல்லது இசை வாத்தியங்களை வீட்டில் ஒலிப்பது. வெள்ளி ராகு காலம் 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை. சர்க்கரை போட்ட பாலை குடிப்பது அல்லது காளியம்மனை தரிசிப்பது. சனி ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை. சிவனுக்கு அர்ச்சனை செய்வது அல்லது அவரவர் குடும்பத்தின் வரலாற்றை தெரிந்து கொள்வது. ஞாயிறு ராகு காலம் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை. வயதானவர்களுக்கு உணவு தானம் செய்வது அல்லது கோவிலின் கொடிமரத்தை மனதில் நினைப்பது. இவ்வாறு அனைத்து நாட்களின் ராகு காலத்திற்கும் பரிகாரங்கள் உண்டு. இவ்வளவு முன்னெச்சரிக்கையாக ராகு காலத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்றால் ஆமாம். ஆனால் ராகுவின் மறுபக்கம் என்ன தெரியுமா? வீட்டில் சுபிக்ஷத்தை கொண்டு வருபவன் அவனே. மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் நடக்காமல் சிறிதான தடங்கல்களை கொடுத்து சுபிக்ஷத்தை நிலைக்க வைப்பவனும் அவனே. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது என்பதை கேள்விப்பட்டிருப்போம். அந்த தலைப்பாகை ராகுதான்.